நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆகஸ்ட் மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதமும் கேஸ் சிலிண்டர் முதல் ஆதார் கார்டு, வங்கி உட்பட சில புதிய அறிவிப்புகள் வெளியாகும். அந்த வகையில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஐடிஆர், அதாவது வருமான வரி தாக்கல் செய்தால் அபராதம் விதிக்கப்படும். ஆகஸ்ட் ஒன்று முதல் ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு மூலம் கிரெட், செக், மொபிக்விக், ஃப்ரீசார்ஜ் போன்ற ஆப்களை பயன்படுத்தி வாடகை செலுத்தினால் ஒரு சதவிகித பரிவர்த்தனை கட்டணம் வசூலிக்கப்படும். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் கூகுள் நிறுவனம் இந்தியாவில் சேவை கட்டணங்களை எழுபது சதவிகிதம் வரை குறைக்கிறது. வீட்டு உபயோகம், வணிக சிலிண்டர்கள் விலை குறைய வாய்ப்புள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஐடிஆர், அதாவது வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வோருக்கு அபராதம் விதிக்கப்படும். ஏன்னா ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யறதுக்கு கடைசி நாள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் விலை குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து கூகுள் நிறுவனம் இந்தியாவில் சேவை கட்டணங்களை ரொம்பவே குறைச்சிருக்காங்க.